எவ்வளோ மதிப்பு?
அது இப்போ வந்து நம்மள்ட்ட கணக்கு இருக்குல்ல. அப்படின்னா டெய்லி வந்து கள்ளச்சாராயத்தை பொறுத்த வரைக்கும் டெய்லி ரைடு நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். டெய்லி வந்து மலைகளில் வந்து ஏடிஎஸ்பி டிஎஸ்பி தலைமையில் வந்து கள்ளச்சாராய ஒழிப்புக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கோம். டெய்லி வந்து ஊழல்கள் வந்து அழிக்கப்படுகிறது. கேசஸும் நிறைய போடுறோம். இருந்தாலும் இன்னும் இப்போ இதுக்கு அதுக்கப்புறம் இன்னும் வந்து ஸ்பீடாக நம்ம அதை ஒழிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம்.
சார், இந்த சிஏ ட்ராக் வந்து நம்ம மாவட்டத்தில் மட்டும் தான் பயன்படுத்தணுமா இல்லை?
இல்லாமல் இது சென்ட்ரல் கவர்மெண்ட் போர்ட்டல், இது தமிழ்நாடு ஃபுல்லாக பயன்படுத்தும்.
ஓகேங்க சார். இப்போ ஸ்டேஷனில் இதுக்கு முன்னாடி வந்து செல்ஃபோன் வந்து கம்ப்ளைண்ட்லாம் நிறையா வாங்க மாட்டாங்க சார். இங்கே அனுப்பி விட்டுருவாங்க.
இப்போ கொடுக்கலாம் அங்கே ஸ்டேஷனில். அந்த மாதிரி எதாவது இருந்தால் நாலேஜ் கொண்டு வரும். பட் எதுவும் அந்த மாதிரி இல்லை. எல்லாமே ஸ்டேஷனில் வந்து சிஎஸ்ஆரை கொடுத்தோடனே இந்த சிஎஸ்ஆரையும் அவங்களுடைய ஆதாரம் மட்டும் கேட்பாங்க.
ஓகேங்க சார்.
கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து டீட்டெயில், செல்ஃபோன் டீட்டெயில் கொடுத்துட்டா அதை வந்து நம்ம சிஐஆர் போர்ட்டலில் நம்ம இது பண்ணிடுவோம்.
சரிங்க சார்.
அப்படி பண்ணி தானே இப்போ நம்ம இவ்வளோ பிடிச்சிருக்கோம். இது இல்லாமல் நம்ம எல்லாமே அப்ளிகேஷன் நிறையா வந்திருக்கு.
சரிங்க.
அது எல்லாத்தையும் ட்ரேஸில் போட்டிருக்கோம்.
ம்.
டெஃபினட்டாக நிறைய கண்டுபிடிச்சிக்கிட்டே இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஆகிடும்.
சரிங்க சார். இந்த வெளில டிராஃபிக் நிறைய இருக்குங்களா?
வேலூர் டிராஃபிக் என்ன, எந்த இடத்துல டிராஃபிக் இருக்குது சார்?
நிறைய இருக்குங்க சார்.
அது என்னன்னு நம்ம பார்த்து எந்த இடங்கிறத கண்டுபிடிச்சி நம்ம சரி பண்ணுறதுக்கு ஏற்பாடுகளை போடுவோம்.
சரிங்க சார்.
சார், இந்த கண்காணிப்பு கேமரா போட்டிருக்கோம், நிறைய இடத்துல ஒர்க் ஆகல. அது என்ன, ஏன் அது ஒர்க் ஆகாமல் இருக்குது?
ஓகே.
என்ன இப்போ?
அது வந்து நாளாயிட்டதுனால சிலது பழுதடைந்திருக்கும், மழை வெயில் இந்த மாதிரி இது இருக்கும். இருந்தாலும் இப்போ அதுக்காக ஒரு தனி டீமு போட்டிருக்கோம். இந்த டெக்னிக்கல் இன்ஸ்பெக்டர் தலைமையில் ஒரு டீமை போட்டு அந்த அந்த டிஎஸ்பிஸ் சேர்ந்து இணைஞ்சு இப்போ இன்னும் ஒரு கூடிய சீக்கிரம் எல்லாமே நிவர்த்தி செய்யப்படும்.
ஸோ இந்த சைல்டு மிஸ்ஸிங் அப்புறமா வந்து அது ஒரு டிடெக்ஷன் வச்சு.
சைல்டு மிஸ்ஸிங் வந்து இப்போ நம்மள்ட்ட ட்ரைனிங் டிஎஸ்பி இருக்கார்.
ஓகேங்க சார்.
அவர் தலைமையில் வந்து நமக்கு ஒரு 146 சைல்டு அண்டு மிஸ்ஸிங். நம்ம சைல்டு மிஸ்ஸிங் தனியாக பிரிக்கல, கேர்ள் மிஸ்ஸிங், பாய் மிஸ்ஸிங் எல்லாத்தையுமே ஒரு 146 இருந்துச்சு.
ஓகே. ஓகே. ஓ, அந்த மிஸ்ஸிங்.
இப்போ லாஸ்ட்டு 2 வீக்ஸாக வந்து நம்ம ஒரு டிரைவ் கொடுத்து இது வரைக்கும் வந்து 53 பேர் வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்காரு. நான் அவர் பண்ணியிருக்காரு சைல்டு மிஸ்ஸிங்.
ஓகே.
நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேரை ட்ரேஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ
ஸோ அதை ப்ராசஸ் வந்து நல்லா ஸ்பீடாக போயிட்டுருக்குது.
அதில் நல்லா பெஸ்ட்டு சக்ஸஸ் ஸ்டோரி இது மாதிரி தான் இருக்கும்.
அப்போ நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு 10 வயது ராதிகான்னு ஒரு பொண்ணு காட்பாடியில் வந்து ஒடிசா ஸ்டேட் பொண்ணு, அது மிஸ் ஆச்சு.
அதில். சரிங்க சார். சரிங்க சார். ஓகே.
அதை வந்து ஒரு 3 தனிப்படையை போட்டு நாங்கள் வந்து காட்பாடியிலேருந்து மிஸ் ஆச்சு.
எங்கே மிஸ் ஆனதுங்க சார்? காட்பாடி. சரிங்க சார்.
அந்த இதை நம்ம இப்போ சிசிடிவி மூலமாகவும் ரயில்வே ஸ்டேஷன் மூலமாகவும் கண்டினியூஸாக அந்த ட்ரெயினை வந்து ட்ரேஸ் பண்ணி ஒரு ஒரு இடத்துலையும் போய் டீம் போட்டு செக் பண்ணி சிசிடிவியை செக் பண்ணி வித்தின் 3 டேஸில் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி அந்த பொண்ணை வந்து அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட ஒப்படைச்சாச்சு.
ம். ஓகேங்க சார். எங்கே நம்ம பிடிச்சோம் சார்?
பிடிச்சது வந்து ஒடிசா
ஒடிசாவில்.
ஹோமில் அந்த ஒடிசா போலீஸ் வந்து பிடிச்சி அவங்கள வந்து ஹோமில் வச்சுருந்துருக்காங்க. அதை ட்ரேஸ் பண்ணி நம்ம திரும்ப
ஓகே.
கடத்தல் இல்லை,
மிஸ்ஸிங்.
அவங்க அது நேட்டிவ் அந்த அந்த ஒடிசா அந்த பொண்ணு ஃபாதருக்கும் மதருக்கும் சின்ன இதனால அந்த பொண்ணு மதர்கிட்ட இருந்து அவங்க ஃபாதர்கிட்ட போகும்போது வழியில் மிஸ் ஆகிருக்கு.
ம். ஓகே.
பிடிச்சி அவங்க ஃபாதர்கிட்ட சேர்க்கறதுக்குள்ள ஏற்பாடுகள் செய்யும்.
சரி. டோட்டலாக எவ்வளோ மிஸ்ஸிங் சார் நம்ம எடுத்துருக்கோம்?
இப்போ 146 நம்ம இருந்தது நமக்கு.
146 சார் இருந்தது.
இப்போ ஒரு 56 நம்ம 53 வந்து ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் அது பண்ணிக்கிட்ட டெய்லி ப்ராசஸில் போயிட்டு இருக்குது.
ம். சரிங்க சார்.
கஞ்சா எவ்வளோ சார் பறிமுதல்? ஏன்னா ட்ரெயினில் வர்றது தான் இப்போ பிடிக்கிறாங்க நிறைய.
அது பிடிக்கிறாங்க. பட் அது என்னட்டு இப்போ பர்டிகுலர் இல்லை. வேணா நான் கொடுத்து டீட்டெயில் அது எடுக்க முடியுமா? நான் கொடுத்துட்றேன். மீட்டிங் முடிச்சோடனே கொடுத்துட்றேன் கஞ்சா வந்து எவ்வளோ.
சார், கள்ளச்சாராய விவகாரத்தில் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் மாதிரி பேர்ணாம்பட்டில் ரெகுலராக அதை ஏன் கண்ட்ரோலுக்கே எடுத்துகிட்டு வர முடியல சார்?
ஓகே, thank you.
நம்ம போலீஸால், மாவட்ட காவல்துறையால் டெய்லி அங்கே வந்து ஊழல்களை அழிக்கிறாங்க.
இல்லை, நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம், அழிச்சிக்கிட்டு இருக்கோம்.
டெய்லி அதை வந்து
நடவடிக்கையும் கடுமையாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். டெஃபினட்டாக பண்ணிடலாம். இன்னும் ஒரு 10 days 15 டேஸில் நம்ம பண்ணிடலாம்.
இந்த செல்ஃபோன்லாம் நிறைய கண்டுபிடிக்கிறீங்க, ஆனால் அந்த பத்திரிகையாளர் காணாமல் போனால் கண்டுபிடிக்க முடியல.
ஏன் எப்படி யார் இது எங்கே வந்து யாருது காணாம?
சந்தி மேனேஜர் தான் அவங்க மாலை மலர் மேனேஜருக்கு
சொல்லுப்பா.
ஒரு வருஷம் முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சார்.
ஒரு வருஷம் ஆச்சு.
அதாவது எப்படின்னா, உங்கள் செல்ஃபோன் வந்து இப்போ கொடுக்குறீங்கன்னா அது வந்து காணாம போய் அதை வந்து ஒருத்தவங்க யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
கலைஞர் டிவி போச்சு.
அதுதான்.
இந்த ஆப்பில் யூஸ் பண்ணால் கூட
ஆமாம், அந்த அப்போ அவங்க திரும்ப வேறு சிம்மை போட்டால் தான் ட்ரேஸ் ஆகும்.
அப்போ யூஸே பண்ண அளவுக்கு.
புது பஸ் ஸ்டாண்டில் நிறைய டெய்லி.